ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை ப்ளஸ் இரண்டு திட்டங்கள் அமைச்சரவை கூட்டத்தில் பல பேருக்கு மேஜர் குட் News. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவற்றை விரிவாக்கம் செய்ய தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இது பற்றி வரும் அக்டோபர் எட்டாம் தேதி நடைபெற உள்ள தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வரான பின்னர் நடைபெறும் முதல் கூட்டம் என்பதால் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. மேலும் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பதவியேற்ற பின்னர் மகளிருக்கு கட்டணமில்லா பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அரசால் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ரூபாய் எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி மூன்று கோடி நிதி, அதாவது ஆறு மாதம் ஒதுக்கப்பட்டது. இந்த தொகையில் சுமார் ஒரு கோடிக்கும் அதிகமானோருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ரூபாய் பதிமூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி ஒதுக்கப்பட்டது. இத்திட்டம் மூலம் கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை முகாம் வாழ் இலங்கை தமிழர் குடும்பங்களை சேர்ந்த பதினான்காயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று மகளிர் உட்பட ஒரு கோடியே பதினைந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு குடும்ப தலைவிகள் பயன்பெற்று வருகின்றனர். வரும் ஆண்டில் இன்னும் அதிகமானோருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அரசு வேலை செய்வோர், மாநகராட்சி மற்றும் நகராட்சியில் வேலை செய்வோரை தவிர மற்றவர்களுக்கு பணம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தவிர பெரும்பாலான ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் மகளிர் உரிமை தொகையில் மாற்றம் வரலாம் என்று கூறப்படுகிறது. இது பற்றி அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், பல்வேறு சிறப்பு திட்டங்கள் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் வரும் துறையாகும். எனவே இந்த விவகாரத்தில் புதிய அறிவிப்பு குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதனிடையே அக்டோபர் எட்டாம் தேதி நடைபெறவுள்ள ஆலோசனை கூட்டத்தில் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவற்றை விரிவாக்கம் செய்வது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. புதுமை பெண் திட்டத்தை பொறுத்தவரை அரசு பள்ளியில் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியில் படிப்போருக்கும், அரசு உதவி பெறும் பள்ளியை பொறுத்தவரை தமிழ் வழியில் படிப்போர் மட்டுமே கல்லூரிகளில் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற முடியும். இதேபோல்தான் தமிழ் புதல்வன் திட்டத்தின் படியும் அரசு பள்ளியில் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியில் படிப்போருக்கும், அரசு உதவி பெறும் பள்ளியை பொறுத்தவரை தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்கள் மட்டுமே கல்லூரியில் சேரும்போது மாதம் ஆயிரம் உதவித்தொகை பெற முடியும். இதில் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆங்கில வழியில் படிப்போருக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டால் மேலும் பல குழந்தைகள் பயன்பெறுவார்கள். எனவே அரசு எப்படி விரிவாக்கம் செய்ய போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.